அனைவருக்கும் அன்பு வணக்கங்கள். இன்றைய இறை அமுதத்திலே நாம் பார்க்க இருப்பது ஸ்ரீ ஆதிசங்கர பகவத்பாதர் அவர்களால் இயற்றப்பெற்ற ஸ்ரீ சுப்பிரமணிய கராவலம்ப ஸ்தோத்திரத்தை தான் பார்க்க இருக்கிறோம். ஆதிசங்கரரின் சுப்பிரமணிய புஜங்கம் போலவே மிகவும் சக்தியும் மகிமையும் வாய்ந்த ஸ்லோகங்கள்தான் சுப்பிரமணிய கராவலம்ப ஸ்தோத்திரம். தினசரி வாழ்வில் விவாதங்கள், பகை, முன்விரோதம், கடன் சுமை, திருமணம் தள்ளி போகுதல், பிள்ளை பேரின்மை, கல்வித்தடை, உறவினர்கள் நண்பர்களுடன் சுமூகமான உறவு, நட்பு அமையாமை, தொழிலிடத்தில் திறமை அமுக்கப்படுதல், அனாவசியப்படி பாவங்களுக்கு ஆளாதல், விபத்துக்கள், பொருளிழப்பு அல்லது களவு போவது, அண்டை வீட்டாருடன் அந்யோன்யமின்மை, தற்காலிக நோய்கள், பரம்பரை நோய்கள், உறக்கமின்மை, கெட்ட கனவுகள் என்று என்னவெல்லாம் இடர்கள் தடைகள் உண்டோ அத்தனையையும் தகர்த்தெறியும் ஸ்தோத்திரம்தான் இந்த சுப்பிரமணிய கராவலம்ப ஸ்தோத்திரம். முருகனை உள்ளுக்குள்ளேயே தியானித்தபடி இந்த ஸ்லோகங்களை மனதாரச் சொல்லுங்கள். ஸ்ரீ சுப்பிரமணியர் சகல சௌபாகியங்களையும் உங்களுக்கு அருள்வார். வாருங்கள், இப்பொழுது சுவாமிநாத கராவலம்ப ஸ்தோத்திரத்தின் முதல் ஸ்லோகத்தை பார்ப்போம். ஹே சுவாமிநாத கருணாகர தீனபந்தோ ஸ்ரீ பார்வதீஷ முக பங்கஜ பத்மபந்தோ ஸ்ரீசாதிதேவ கணபூஜித பாத பத்ம வல்லீசநாத மம தேஹி கராவலம்பம். ஹே சுவாமிநாத கருணாகர தீனபந்தோ ஸ்ரீ பார்வதீஷ முக பங்கஜ பத்மபந்தோ ஸ்ரீசாதிதேவ கணபூஜித பாத பத்ம வல்லீசநாத மம தேஹி கராவலம்பம். இதன் பொருள், தந்தைக்கே உபதேசம் செய்ததால் சுவாமிநாதன் எனும் பெயர் பெற்ற முருகா, உன்னை நான் வணங்குகிறேன். கருணையே வடிவானவரே, எளியவரை காப்பவரே, திருவே உருவான அம்பிகையின் தாமரை மலரணைய திருவடிகளின் கீழ் அமர்ந்திருப்பவரே, திருமால் திருமகள் உள்ளிட்ட அனைத்து தேவர்களாலும் போற்றப்படும் உமது பாதார விந்தங்களை வணங்குகிறேன். வள்ளி மணவாளனே, உமது திருக்கரத்தினால் என்னை கைதூக்கி காப்பாற்றி அருள்வாயாக. இதன் தொடர்ச்சியை அடுத்த பதிவிலே பார்ப்போம். நன்றி, வணக்கம்.